ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு கிரேட் லவ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். Taj Mahal the symbol of love அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டோரி கேட்ட பிறகு நீங்கள் இதை தான் சிம்பிள் ஆஃப் லவ்னு சொல்லுவீங்க. அந்தளவுக்கு இந்த ஸ்டோரியில் வர ஹீரோ அவரோட ஒய்ஃபை லவ் பண்ணியிருக்காரு. அவரோட ஒய்ஃபுக்காக ஒரு மலையே பிளந்து அதில் ஒரு பாதையை உருவாக்கியிருக்காரு. அப்படி அவர் பண்ண ஒரு விடாமுயற்சியான செயலை பற்றி தான் இந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியை கேட்க ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும் நமக்கு. முழுசாக கேட்கலாம் வாங்க.
பலவித problems will come and go. No tension, baby.
இந்த ஸ்டோரியோட கதை ஒரு ரோடு வசதியே இல்லாத ஒரு பழைய வில்லேஜில் தான் ஆரம்பிக்குது. அந்த வில்லேஜில் இருக்கவங்கள யாராச்சும் டாக்டர் பார்க்கணும் அப்படின்னா நாற்பது மைல் சுற்றி பக்கத்தில் இருக்க ஊருக்கு போய் தான் பார்க்கணும். அந்த பக்கத்து ஊருக்கும் இந்த வில்லேஜுக்கும் நடுவில் நாலு மைலில் ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலையை கடந்து போகிறது ஈஸியான வேலை இல்லாதனால நாற்பது மைல் சுற்றி போயிட்டுருக்காங்க. அந்த ஊரில் இருக்க ஹீரோவோட ஒய்ஃப் ஒரு நாள் அந்த மலையில் ஏறும்போது கீழே விழுந்து அவங்க ஒய்ஃபு அந்த இடத்துல இறந்து போயிடுறாங்க. தான் ஒய்ஃபு இறந்த வலியை தாங்க முடியாத அந்த ஹீரோ அந்த மலையை உடைக்க ஆரம்பிச்சிடுறாரு. தன்னோட ஒய்ஃபு இறந்ததுக்கு காரணமாக அந்த மலை மேலே இருந்த கோவத்துலேயும் தான் ஒய்ஃபு இறந்ததுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் அந்த மலையை உடச்சி அதுக்கு நடுவில் ஒரு பாதையை உருவாக்க நினச்சிருக்காரு நம்ம ஹீரோ. இதை அந்த ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டு யார்ரா அவன் பைத்தியக்காரன் மலையை உடச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சிட்டு இருந்தாலும் அவர் அந்த மலையை உடைக்கிறத நிறுத்தவே இல்லை. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மலைக்கு நடுவில் ஒரு பாதையை உருவாக்கி அந்த ஹீரோ இன்னமும் அந்த ஊர் மக்களால் பேசப்பட்டுட்டு வராரு. இந்த கதையில் வந்த இவரோட பேர் தான் மாஞ்சி த மவுண்டைன் மேன் அப்படின்னு இந்தியாவில் கூப்பிட்டுட்டு இருக்காங்க இவரை. இந்த ஒரு சம்பவம் இந்தியாவில் இருக்க பீகாரில் இருக்க ஒரு வில்லேஜில் நடந்துச்சு. இருபத்தி ரெண்டு வருஷமாக நம்ம ஹீரோ பண்ண விடாமுயற்சி பற்றியும் அவர் அவரோட ஒய்ஃப் மேலே வச்சிருந்த அளவுக்கு அதிகமான அன்பு பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் போட்டுவிடுங்க. இவரோட ஸ்டோரி பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா the Manjhi the mountain man அப்படின்னு ஒரு படமே எடுத்திருக்காங்க, ஹிந்தியில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த மாதிரி short and sweet motivational story இன்னும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.